திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் பேரக்கமும் ஒரு காலத்தில் வெவ்வேறு பாதைகளை பயணிச்சிருந்தாலும் ஆனால் இன்றைக்கி ஒரே அணியில் அதே சிந்தனையோடு நாம் பயணித்துக் கொண்டிருக்கோம் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது ஆனால் ராகுல் காந்தியை பற்றி மட்டும் அமளிக்கிற போது அருமை சகோதரர் என்று நான் சொல்லுவது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் என்ன அண்ணன் மூத்த எப்போ பார்த்தாலும் போன்ல பேசவும் சரி நேராக பார்க்கவும் சரி மைடியர் பிரதர் என்று தான் சொல்லுவார் ஆக அந்த அதை தான் மறக்கவே முடியாது மிக பெரிய அரசியல் பாரம்பரியத்திற்கு சொந்தக்காரராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய குடும்பத்தைச் சேர்ந்த திரு ஸ்ரீ ராஜா சக்கர் திருமதி பூர்ணிமா தம்பதியுடைய அருமை மகன் சிவராஜா ஸ்ரீராஜா அவர்களுக்கும் தொழிலதிபர் திரு சரவணன் சுசீலா தம்பதியுடைய அருமை மகள் சாலுபாரதி அவர்களுக்கும் நம்முடைய அன்பான வாழ்த்துக்களோடு இந்த மனவிழா நிகழ்ச்சி நிறைவேறியிருக்கிறது இந்த மனவிழா நிகழ்ச்சியில பங்கேற்று மனவிழாவை நடத்தி வைத்து மணமக்களை வாழ்த்துகிற வாய்ப்பு பெற்றமைக்கு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் பெருமைப்படுகிறேன் நம்முடைய ஸ்ரீராஜா சொக்கர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக மட்டுமல்ல விருதுநகர் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்து அவர் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் இவருடைய தந்தையார் திரு சொக்கர் அவர்கள் விருதுநகர் சிவகாசி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றியவர் தமிழ்நாடு வணிக நல வாரியத்தில் முக்கிய உறுப்பினராக இருந்து வணிகர்களுடைய முன்னேற்றத்திற்கு வணிகளுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் அவர் பாடுபட்டு இருக்கிறார் பணியாற்றி இருக்கிறார் என்பது எல்லோருக்கும் நன்றாக தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து நம்முடைய முத்தமிழி தலைவர் கலைஞர் அவர்களோடு நெருங்கி பழகி அவரோடு வாசத்தோடு அன்போடு பண்போடு இருந்து பழகியவர் நம்முடைய சொக்கர் அவர்கள் இன்னொரு நிகழ்ச்சியை கூட நான் சொல்ல வேண்டும் ஒரு முறை சட்டமன்றத்தில் அன்றைக்கு அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த ராமகிருஷ்ணன் ஒரு அமைச்சர் அவருடைய மானிய கோரிக்கையை அங்கே பாதித்து அதற்கு பதில் சொல்லுகிற போது அவர் பேசி முடித்ததற்கு பிறகு சில அறிவிப்புகளை வெளியிட்டார் அந்த அறிவிப்புகளை வெளியிடுகிற போது அதை முழுமையாக படித்தார் அப்படி படிக்கிற நேரத்தில் படித்து முடித்ததை திருப்பியும் படிக்க ஆரம்பித்தார் காரணம் என்னவென்று கேட்டால் டைப் செய்யும்போது ஜிராஸ் காப்பி எடுத்திருக்கிறாங்க அந்த ஜிராஸ் காப்பியை வச்சு அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க அது அவருக்கு தெரியாது அதனால பதட்டத்தோடு படிக்கிற போது திருப்பி அதையே படிக்க ஆரம்பித்தார் உடனே சொக்கர் அவர்கள் சட்டமன்றத்தில் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் என்று சொல்லி எழுந்து பேரவைத் அவர்களே அமைச்சர் அவர்கள் படித்ததை திருப்பி படிக்கிறார் என்று சட்டமன்ற சொன்னார் உடனே முதலமைச்சராக இருந்த அவர் எழுந்து நானும் கவனித்தேன் அவர் ஏன் படித்தார் என்று நினைக்கிறேன் கேட்டால் அவர் படிக்கிற போது நம்முடைய சொக்கரவர்கள் கொஞ்சம் கண்ணை மூடிக்கொண்டு ஏதோ யோசித்து கொண்டிருந்தார் ஒருவேளை தூங்கி தூங்கிவிட்டாரோ என்று கருதி ஒருவேளை திரும்பி படித்திருப்பார் எனது தவறாக விட வேண்டாம் என்று சொல்லி அதை சமாளித்து ஒரு நகைச்சுவையான ஒரு சம்பவத்தை அங்கே ஏற்படுத்தினார்கள் எதற்காக அதை சொல்கிறேன் என்று சொன்ன அந்த அளவிற்கு சொக்கொரிடத்தில் சொக்கரும் கலைஞர் இடத்திலே உரிமையை பெற்றவர் பாசத்தோடு பழகியவர் என்னிடத்தில் பல நேரங்களில் பேசுகிற போதெல்லாம் சட்டமன்றத்தில் எப்படியெல்லாம் பேச வேண்டும் எப்படிப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டும் சட்டமன்ற உறுப்பினராக எப்படியெல்லாம் பணியாற்ற வேண்டும் என்று எனக்கே பல நேரங்களில் அவர் பாடம் நடத்தியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது தலைவர் கலைஞருடைய கையால் முதன் முதலா தமிழ்நாடு அரசினுடைய காமராஜர் விருதையும் நமக்கு தான் தலைவர் கலைஞர் தேர்ந்தெடுத்து முதன்முதலாக அவர் வழங்கினார் ஆக அப்பாவுக்கு தப்பாமல் பிறந்திருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் ஸ்ரீ ராஜாசோக்கர் அவர்களும் அதேபோல காங்கிரஸ் பேரயக்கத்தில் இன்றைக்கு முக்கிய தலைவராக அரசியலில் இன்றைக்கு பயணித்து கொண்டிருக்கக்கூடியவராக அவர் இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் பேரியக்கமும் ஒரு காலத்தில் வெவ்வேறு பாதைகளை பயணிச்சிருந்தாலும் ஆனால் இன்னைக்கு நாட்டுடைய நன்மைக்காக நாட்டினுடைய நலனுக்காக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அதையும் தாண்டி இந்திய நாட்டினுடைய ஒற்றுமைக்காக ஒரே அணியில் அதே சிந்தனையோடு நாம் பயணித்துக் கொண்டிருக்கோம் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது அதுலேயும் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியுடைய இளம் தலைவராக வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் தனிப்பட்ட முறையில என் மேல காட்டக்கூடிய அன்ப அதனால வார்த்தைகளால் சொல்ல முடியாது மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் நான் பேசுகிற போது விழிக்கிற போது யாரையும் சகோதரர் என்று நான் சொன்னது கிடையாது ஆனால் ராகுல் காந்தியை பற்றி மட்டும் அமளிக்கிற போது அருமை சகோதரர் என்று நான் சொல்லுவது காரணம் என்னென்னு கேட்டீங்கன்னா அவர் என்ன அண்ணன் மூத்த அண்ணன் எப்போ பார்த்தாலும் ஃபோனில் பேசும்போது சரி நேராக பார்க்குறமும் சரி மைடியர் பிரதர் என்று தான் சொல்லுவார் ஆக அந்த அதெல்லாம் தான் என்னால் மறக்கவே முடியாது இதுக்காக சொல்லணும்னா இந்த அளவுக்கு அரசியலமைப்பு மட்டுமல்ல கொள்கை உறவாகவும் வலுப்பெற்று இந்தியாவோட கொள்ளாக இன்றைக்கு எதிரொலிச்சி கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த உணர்வைத்தான் நான் எல்லார்கிட்டையும் எதிர்பார்க்கிறோம் தனி மனிதர்களுடைய நலனை விட நாட்டினுடைய நலன்தான் முக்கியம் என்ற வந்த உணர்வோடு அந்த நட்புறவை இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது இந்த இரண்டு அரசியல் இயக்கங்களுக்கு இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த புரிதலும் கொள்கை உறவும் நிச்சயம் இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை காப்பாற்றும் அது உறுதி இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் நான் மணமக்களை அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புவது மணமக்களுக்கு அவர்களுக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் என்று நான் இந்த நேரத்தில் இனி நான் பெற்றிருக்கக்கூடிய இந்த உரிமையோடு அந்த குடும்பத்திற்கு என்பது வேண்டுகோளாக வைத்து மணமக்கள் எல்லா நன்மைகளையும் பெற்று சிறப்போடு வாழ்ந்துட வேண்டும் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னது போல வீட்டிற்கு விளக்காக நாட்டிற்கு தொண்டராக இருந்து மணமக்கள் வாழ்க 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 என வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் யாஸ்கோ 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 ஷர்ஸ் என் ட்ரவுசர்ஸ்